Hero Martin latest fake note detector தொழில்நுட்பத்துடன் கூடிய அதிநவீன பணம் எண்ணும் இயந்திரம் ஸ்மார்ட் பில்லிங் மிஷின் மூலம் பில்லிங் வெரி ஈஸி.
ஆண்கள் இந்த மாதிரி வந்து கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தணும், இன்னொரு பக்கம் பெண்களும் இதுக்கு இதுவா இருக்காங்க.
ஆமாம், ஆணும் பெண்ணும் சமம் தானே. எப்படி பாதியில் நீங்கள் மட்டும்தான் செய்வீங்களா? தாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்ம அக்கா, அக்கான்றது தாய்க்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து, ஸோ அப்படி இருக்க பேரை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த அக்கா பலூன் அக்கா ஜாக்கெட் அக்கா அப்படின்னு சொல்லி இந்த நாய்ங்க வந்து எதையா ஒன்று பண்ணி பேரை கெடுத்து கலாச்சாரத்தில் வர்ற அடுக்கையே கேவலப்படுத்துறது.
ஷால் மட்டுமே போட்டு வேணா வீடியோ போடுறேன், ஷால்லாம் போட மாட்டேன்.
அவங்களுக்கு வந்து மாதத்திற்கு இவ்வளோ லட்சம் வருமானம் அந்த வீடியோக்கள் போ போறதுனால.
அது டிஜிட்டலாக போகுதுன்னா பணம் வருதுன்றதுக்காக எதை வேணாலும் ப்ராஸ்டியூஷன் மாதிரி தான் இது. இது வந்து ப்ராஸ்டியூஷனில் இன்னொரு ஏமாற்றி ஏமாத்துற ப்ராஸ்டியூஷன்.
ஓகே
ப்ராஸ்டியூஷனோட இது மோசமான விஷயம். சோசியல் மீடியாவில் எதை வேணாலும் போடலாம். ஸோ அதனால் அவர்களை வந்து அதை போட்டு வருமானம் வருதுல்ல.
ஓகே ஓகே
இந்த மாதிரி ஒருத்தி ஜாக்கெட் போட்டு காட்டுறா, ஒருத்தி பாவாடை கட்டி காட்டுறா, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ராஸ்டியூஷன் மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து காலங்காலமாக எல்லா இதுலேயும் இருக்கிறது தான்.
காம பிசாசுகளா இன்பாக்ஸ்ல வந்துட்டு உஹா, ஊ, ஆ, ஊ, தலைவரே ஆ ஊ.
இப்போ டூ கே கிட்ஸ் தான் நேர்லேயே பார்த்துட்றாங்க இல்லை, டென்த்து படிக்கும்போது. நைன்ட்டி கிட்ஸுக்கு இது கிடைக்கலன்றது தானே பிரச்சனையே. பிரியாணி கடை வச்சுருக்க, தந்தூரி கடை ஹோட்டல் வச்சுருக்க மகன் ஏன் இது பண்ணுறான்ற மாதிரி தான் டூ கே கிட்ஸுக்கும் நைன்ட்டி கிட்ஸுக்கும்.
அவன் கஷ்டப்பட்டு படம் எடுக்கான். ஆ தியேட்டரில் பார்க்க டெலிவரி கேட்கணுமா? பிடிச்சி பிடிச்சி அடுத்த அடுத்தாமா.
இப்போ இதுக்கு சென்சாரே கிடையாதுல்ல. பாவம் உண்மையிலே நைன்ட்டி கிட்ஸு, அதுக்கு முன்னாடி உள்ள எயிட்டி கிட்ஸு செவன்ட்டி கிட்ஸ் எல்லாம் வந்து கடைசி காலத்தில் சாக போகிற நேரத்தில் நானூறுரூவாய்க்கு இப்படியா?
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
யூடியூப்லலாம் நீங்கள் அந்த மாதிரி செக்ஸ் வீடியோவோ இல்லை பெண்களுக்கு எதிரான விஷயத்தையோ நீங்கள் போட்டுற முடியாது.
ஓகே.
உடனே கட் பண்ணிடுவான், அந்த சேனலே இது பண்ணி விட்ருவான். ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்ட உடனே ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு உமாபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
சார், ஒரு பக்கம் வந்து ஆண்கள் இந்த மாதிரி வந்து கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தணும், இன்னொரு பக்கம் பெண்களும் இதுக்கு இதுவா இருக்காங்க.
ஆமாம், ஆணும் பெண்ணும் சமம் தானே. எப்படி பாதியில் நீங்கள் மட்டும்தான் செய்வீங்களா?
ஓகே
அப்போ ஏன் பெண் செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு இருக்கும்ல. அவங்க வந்து சம உரிமைக்காக தானே போராடுறாங்க. போராடும்போது இப்போ நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்களும் செய்ய தான் செய்வாங்க. அவங்களும் இது பண்ணுறாங்க. அவங்க நாக்கை வெட்ட மாட்டாங்க, இதை வெட்டுவாங்க, வேறு ஏதாவது இது பண்ணுவாங்க.
ஓகே சார், இன்னொரு புறம் வந்து இந்த அக்காக்கள் ஃபேம சீரீஸ்னு ஒன்று ஆரம்பிச்சு அது ஒரு பக்கம் வைரலாக போயிட்டு இருக்கு.
அதுதான் இதுவெல்லாம் சமூக கலாச்சார சீர்கேடு தான். இதெல்லாம் என்ன அக்கான்றது ஒரு க ஒரு ஒரு பேர் வந்து எப்படின்னா ரொம்ப அக்கா தங்கை என்றதெல்லாம் தாயின்ற பேர்லாம் பு இது கலாச்சாரத்தில் ஒரு புனிதமான பேர். தாய் தான் நம்மளை பெ பெற்றெடுக்கிறது, வளர்க்குறாங்க. தாய்க்கு அடுத்து இருக்கக்கூடிய நம்ம அக்கா, அக்கான்றது தாய்க்கு அடுத்த ஸ்தானத்தில் இருந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு அக்காவை பத்து வயசு இருக்குது, ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த அக்கா தான் அந்த பத்து வயசு அக்காவும் பதினஞ்சு வயசு அக்காவும் தான் அந்த குழந்தைய வளர்ப்பாங்க அந்த காலத்தில், தாய்க்கு அடுத்து.
ஓகே
ஸோ அப்படி இருக்க பேரை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த அக்கா பலூன் அக்கா ஜாக்கெட் அக்கா அப்படின்னு சொல்லி இந்த நாய்ங்க வந்து எதையா ஒன்று பண்ணி பேரை கெடுத்து கலாச்சாரத்தில் நம்மளுடைய பே அதாவது நம்ம இதில் வர்ற அடுக்கையே கேவலப்படுத்துறது.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரியான வேலையில் இருக்குது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு எவனாவது இது பண்ணானா போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்து தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, மத ரீதியாக பேசினா மயிரை பேசினான்னு.
ஓகே.
ஆனால் இது போன்ற ஆட்களை வந்து எப்படி இந்த மாதிரியான பெயர்களை வந்து பயன்படுத்துவது வந்து தடை செய்யணும், அவர்களை பிடிச்சி உள்ளே போடணும்.
ஓகே. பலூன் அக்கான்னு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ஆரம்பிச்சு அவங்களுக்கு வந்து மாதத்திற்கு இவ்வளோ லட்சம் வருமானம் அந்த வீடியோக்கள் போ போறதுனால இதை பத்தி நான் உங்க கருத்து என்ன சார்? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ரோட்ல நிற்கிறவங்க தப்பா ப பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் இந்த ஜெயில் தண்டனை இது மாதிரி புடிச்சிட்டு போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இவங்க டிஜிட்டலா இந்த விஷயத்த பண்ற மாதிரி நிறைய பேர் நிறைய செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்க கருத்தும் பார்வையும் என்ன?
அதுதான் அது இப்போ அது டிஜிட்டலாக போகுதுன்னா பணம் வருதுன்றதுக்காக எதை வேணாலும் ப்ராஸ்டியூஷன் மாதிரி தான் இது.
Okay.
ப்ராஸ்டியூஷனே தான் இது.
Okay.
ப்ராஸ்டியூஷனில் வந்து இன்னொருத்தர் வந்து உடலோட ஒட்டி பண்ணுறது.
Okay.
இது வந்து ப்ராஸ்டியூஷனில் இன்னொரு ஏமாற்றி ஏமாத்துற ப்ராஸ்டியூஷன். இது ப்ராஸ்டியூஷனில் கூட அவன் வந்து இன்னொருத்தன்ட்ட வந்து உடலுறவு வைத்து கொண்டு தான் பணம் வாங்க முடியும்.
Okay.
இதில் அது கூட இல்லாமல் பணம் வாங்குறது ப்ராஸ்டியூஷனோட இது மோசமான விஷயம்.
Okay.
இதை வந்து தடை செய்யணும். ரெண்டாவது வந்து என்னென்னா, சில பேர் சொல்லுவாங்க அவங்க ஃபோட்டோஸ் போடுறாங்க, மறைமுகமாக போடுறாங்க, பணம் கட்டுறவங்க தனியாக தானே பார்க்குறாங்க, எல்லாருக்கும் அதை நம்ம காட்டலையே, ஆமாம் காட்டணும்னு சொல்லி இந்த மாதிரி இப்போ கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதுனால அவங்கள எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இருக்குது.
மாசத்துக்கு நானூறு ரூபா கட்டு.
சோசியல் மீடியாவில் எதை வேணாலும் போடலாம். ஸோ அதனால் அவர்களை வந்து அதை போட்டு வருமானம் வருதில்ல.
ஓகே.
இப்போ மாதத்துக்கு அவளுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய் ஏதோ வந்திருக்கு போன மாதம்ன்றாங்க.
ஓகே.
அப்போ ஒரு மாதம் நாலு பத்து ஃபோட்டோவை போட்டு முப்பத்தஞ்சு லட்சம் வருது அப்படின்னா அவன் வந்து எளிதாக சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான இதில் இறங்கினாங்க. அதை பார்த்து பல பெண்கள்
ஓகே.
இந்த மாதிரி ஒருத்தி ஜாக்கெட் போட்டு காட்டுறா, ஒருத்தி பாவாடை கட்டி காட்டுறா, புருஷனோட சேர்ந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ப்ராஸ்டியூஷன் மாதிரி பண்ணுறாங்க வீடியோ.
ம். ம்.
அது வந்து நல்லது பண்ணி நல்லா புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து காமெடியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் நிறையா பண்ணுறாங்க. நிறையா ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட்ஸு ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, வேறு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க கூட பண்ணி ரொம்ப ஃபெமிலியராக நிறையா பேர் இருக்காங்க.
ஓகே. ம்.
அது வந்து எல்லாரையும் ரசிக்க வைக்கிது. ஒரு குடும்பத்தில் நடக்கிறது காமெடியாக பண்ணுறது ரசிக்க வைக்கிற மாதிரி பண்ணுறாங்க. இது மாதிரி கேவலமான ஜென்மங்களும் இருக்குது.
ஓகே.
புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தே ப்ராஸ்டியூஷன் பண்ணுற மாதிரி. இது வந்து காலங்காலமாக எல்லா இதுலேயும் இருக்கிறது தான். நிறையா பேர் புருஷன் பொண்டாட்டி ப்ரா அதாவது ப்ராஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் புருஷனுக்கு தெரிஞ்சு புருஷன் தான் எல்லா வேலையும் பார்ப்பான்.
ஓகே.
ஸோ அது எல்லா காலத்துலேயும் இருக்குது. இப்போ சோசியல் மீடியா வந்தோடனே இதை வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரியான கலாச்சாரம் இப்போ போயிட்டுருக்கு.
ஓகே. ஓகே சார், இது இதன் அடிப்படையில் ஏதாவது நடவடிக்கை எடுக்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏதாவது இருக்குமா சார்?
இல்லை, அதாவது என்னென்னா முழு நிர்வாணமாக இப்போ இதுக்கு சென்சாரே கிடையாதுல்ல.
ஓகே.
இப்போ சோசியல் மீடியாவுக்கு சென்சார் நீங்கள் போடுற கஷ்டம். அதனால தான் சைனாலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமெரிக்கன் மீடியாஸ் எதையுமே உள்ளே விட மாட்டான்.
Okay.
அவங்க நாட்டோடைய அவங்க கலாச்சாரத்தை ஒட்டிய, இப்போ அங்கே கூகுள் கிடையாது, Search engine Google கிடையாது, யூடியூப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, இன்ஸ்டா கிடையாது, எதுவுமே கிடையாது.
Okay.
அவர்களுடைய அவர்களால் உருவாக்கப்பட்ட தளம் மட்டும்தான் சைனாவில் இருக்குது. அதனால் அங்கே இந்த மாதிரி கேடுகெட்ட கேவலங்கள்லாம் நடக்காது.
Okay.
இந்தியாவில் அப்படி வந்து இப்போ அந்த மாதிரியான தளங்களை நம்ம உருவாக்கலை, உருவாக்க ட்ரை பண்ணாங்க, அது முடியல. எல்லாமே வந்து அமெரிக்கன் கம்பெனி தான் இருக்குது. ஃபேஸ்புக்காக இருந்தாலும் யூடியூபாக இருந்தாலும் இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, டிக்டாக் மட்டும் சைனா, அது இன்னொருத்தனுக்கு விற்றுவிட்டான்.
Okay.
So இப்படி இருக்கிறது எல்லாமே வந்து அந்நிய நாட்டோட இதாக இருக்கிறதுனால அவனுக்கு இந்த நாடு சீரழிஞ்சான்னா, இந்த மக்கள் சீரழிஞ்சான்னா இவன் பண்ணா என்னன்றதை பார்க்குறாங்க. அதில் யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற தளங்கள் வந்து ஒரு நியாயமாக நடந்துகிட்ருக்கு ஓரளவுக்கு.
Okay.
என்னென்னா யூடியூப்லலாம் நீங்கள் அந்த மாதிரி செக்ஸ் வீடியோவோ இல்லை குழந்தைகளுக்கு எதிரான விஷயத்தையோ இல்லை பெண்களுக்கு எதிரான விஷயத்தையோ நீங்கள் போட்டுற முடியாது.
Okay.
உடனே கட் பண்ணிடுவான், அதை இப்போ சேனலே இது பண்ணி விட்ருவான்.
Okay.
ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்ட உடனே ஸ்ட்ரைக் அடிச்சிருவாங்க. ஃபேஸ்புக்கில் இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஸோ மித்த தளங்களும் அந்த மாதிரி அந்த தளங்களை நடத்துபவர்களை அது மாதிரி பண்ணணும். இல்லைன்னா அரசு,
ஓகே.
மாநில அரசு அதை பண்ண முடியாது, மத்திய அரசு தான் அதை பண்ணணும். பண்ணி தடுக்கணும் அப்படின்றத பண்ணால் தான் அது இதுக்கு வரும்.
ஓகே. சார், இவங்க இந்த அக்காக்கள் சீரிஸ் இந்த வீடியோக்கள்லாம் நிறைய வருது இப்போ ரீசெண்டாக, இந்த பலூன் அக்கா சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதை வந்து டூ கே கிட்ஸ் யாருமே அதிகபட்சம் பார்க்கல, வயதானவர்கள் தான் அதிகமாக பார்க்குறாங்கன்ற மாதிரி நிறைய செய்திகள் வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பற்றின உங்கள் பார்வை என்ன சார்?
இல்லை டூ கே கிட்ஸ் பார்க்குறேன்னா இப்போ டூ கே கிட்ஸ் தான் நேர்லேயே பார்த்துட்றாங்க இல்லை, டென்த்து படிக்கும்போதே, புரியுதா உங்களுக்கு?
<laughs> Okay.
டென்த்து காலேஜ் படிக்கும்போதே வந்து டூ கே கிட்ஸுக்கு வந்து எளிமையாக அது கிடைக்குது.
Okay.
Ninety கிட்ஸுக்கு இது கிடைக்கலன்றது தானே பிரச்சனையே. நீங்கள் டூ கே கிட்ஸுக்கு நைன்ட்டி கிட்ஸுக்கு உள்ள மோதல் என்ன? அந்த காலத்தில் எதுவுமே கிடைக்கல, இப்போ ஈஸியாக கிடைக்குது அப்படின்றது.
Okay. Okay.
அதனால் ஈஸியாக கிடைக்கிறவன் அதை பார்க்குறான். இப்போ ஒரு பிரியாணி கடைக்காரன் மகன் அவன் ஏன் சோத்து கலையிறான், புரியுதா அவனுக்கு?
Okay.
கஷ்டப்படுறவன் தான் நம்ம என்றைக்காவது ஒரு நாளைக்கு சனிக்கிழமை நாள் ஒரு பிரியாணி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும்னு சாப்பிடுவான்.
Okay.
Biryani கடை வச்சுருக்க, தந்தூரி கடை ஹோட்டல் வச்சுருக்க மகன் ஏன் இது பண்ணுறான்ற மாதிரி தான் டூ கே கிட்ஸுக்கும் நைன்ட்டி கிட்ஸுக்கும். நைன்ட்டி கிட்ஸுக்கு அந்த பிரியாணியை நான் சனிக்கிழமை நாள் ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி சாப்பிட்ருவோன்னு ஆசைப்படுவான்.
Okay. ஓகே.
இவன் வந்து டூ கே கிட்ஸுன்ற வந்து பிரியாணி கடைக்காரன் மகன் பூராமே.
சரி.
அதனால் கொண்டாடுவாங்க.
Okay.
அவங்களுக்கு பைக் இருக்குது, கார் இருக்குது, ஈசிஆர் ரோடு இருக்குது. நைன்ட்டி கிட்ஸுக்கு ஏது ஈசிஆர் ரோடு, ஏது இவ்வளோ பீச்சு, ஏது இவ்வளோ இருந்துச்சு.
ஓகே.
அப்போல்லாம் ரொம்ப டேஞ்சர். இப்போ வந்து எளிமையாக இருக்குல்ல, ஓயோ கிடையாது.
Okay.
பாவம் உண்மையிலே நைன்ட்டி கிட்ஸு, அதுக்கு முன்னாடி உள்ள எயிட்டி கிட்ஸு, செவன்ட்டி கிட்ஸ் எல்லாம் வந்து இப்போல்லாம் ரொம்ப நொந்து போயிருக்கல. கடைசி காலத்தில் சாக போகிற நேரத்தில் டப்புன்னு ஒரு பிரகாசமான ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு நானூறுரூவாய்க்கு இப்படியா அப்படின்ற மாதிரி இருக்குது.
Okay. <laughs>
அதனால் அவர்கள் பார்க்கலாம்.
ஓகே. சிறப்பான நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.